கோவை ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சார்பில் ஒழுக்கமே சுதந்திரம் சிறப்பு பொதுக்கூட்டம். ஆபாசம், போதை, தன்பாலின சேர்க்கை, ஆடம்பரம் உள்ளிட்ட ஒழுக்க சீர்கேடுகளிலிருந்து மக்களை காப்பதற்கு ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணியின் ஒழுக்கமே சுதந்திரம் எனும் மாபெரும் பரப்புரையை அகில இந்திய அளவில் செப்டம்பர் மாதம் முழுவதும் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். தற்போது நாட்டில் நிலவும் மது, போதை, ஆபாசம், தவறான உறவுகள் என பெருகும் ஒழுக்க சீர்கேடுகளுக்கு எதிராக ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி அகில இந்திய அளவில் 2024 செப்டம்பர் மாதம் ஒழுக்கமே சுதந்திரம் என்னும் மையக்கருத்தில் பரப்புரையை முன்னெடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக கோவை ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கோவை தெற்கு மண்டலம் சார்பில் ஒழுக்கமே சுதந்திரம் சிறப்பு பொதுக்கூட்டம் கோவை கரும்புக்கடை நூர்சேட் மஹாலில் நடைபெற்றது. கோவை ஜமாஅத்தே இஸ்லாமி பெண்கள் அமைப்பு தலைவர் சகோதரி ஜஹீனா அஹ்மத், செயலாளர் ஷர்மிளா ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்த கூட்டத்தில் ஜமாஅத்தே இஸ்லாமி மாநில செயலாளர் SN Sikandar இன்று நாட்டில் நடைபெற்று வரும் மது மற்றும் போதைகளால் ஏற்படும் தீங்குகள் குறித்தும் அதனால் ஏற்பட்டு வரும் இழப்புகள் குறித்தும் விளக்கினார். மேலும் இந்த தீய செயல்களிலிருந்து மக்களை காக்கும் கடமை நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு உண்டு என தெரிவித்தார். தொடர்ந்து சமூக செயற்பாட்டாளர் சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா பெண்கள் பாதுகாப்பு என்ற தலைப்பில் உரையாற்றினார். அவரது சிறப்புரையில் பெண்கள் இன்று பாதுகாப்பற்ற சூழலில் வாழ்கிறார்கள். கல்கத்தாவில் மருத்துவராக இருந்தும் மக்கள் பெருமளவு வந்து செல்லும் மருத்துவமனையிலேயே கற்பழிக்கப்பட்டு கொடூரமான முறையில் கண்டம் துண்டமாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறார் எனில் மற்ற பெண்களின் பாதுகாப்பு எப்படி இருக்கும்? எனவே பெண் மக்களை பெற்றவர்கள் மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு பாதுகாப்போடு அவர்களை பராமரிக்க வேண்டும். பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவியர்கள் முறையற்ற காதல் வலைகளில் சிக்காமலும் செல்போனை கவனத்தோடு பயன்படுத்தியும் தங்களை காத்துக் கொள்ளுங்கள் என உரையில் குறிப்பிட்டார். இறுதியில் கோவை தெற்கு ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் பிரிவு பொறுப்பாளர் சலீனா பாரி நன்றி கூறினார். நிகழ்ச்சியை சபீர் அஹ்மத் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்வில் கோவை ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் நிர்வாகிகள் மற்றும் பல்சமய சான்றோர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
ஜமாத் இஸ்லாமி இந்தின் தமிழகம் சார்பாக ஜமாத் இஸ்லாமி இந்தின் இந்தியா முழுவதும் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் ஒழுக்கமே சுதந்திரம் என்னும் பரப்புரை இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஒழுக்கமே சுதந்திரம் என்ற பெயரிலே ஒரு கருத்தரங்கத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இன்றைக்கு பெண்கள் கடினமான முறையிலே பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மதுவினால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், போதையினால் பாதிக்கப்படுகின்றார்கள், பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். எனவே போதை இல்லாத பாதை அமைக்கப்பட வேண்டும், பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும், வட்டி சூது இல்லாத பொருளாதார முறை ஏற்பட வேண்டும் என்பதற்காக ஒழுக்கமே சுதந்திரம் என்ற பரப்புரை இயக்கத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நான் SN Sikandar, ஜமாத் இஸ்லாமியனுடைய மாநில செயலாளர். நன்றி.
கொல்கத்தா பெண் மருத்துவருடைய பாலியல் வன்கொடுமைக்கு பிறகு வீட்டில இருந்து வெளியே கிளம்பி தொடர் பரப்புரை, பெண்ணே தைரியமாயிரு என்ற பரப்புரையை இன்னைக்கு 35 நாளாவது நிறைவு செய்றோம். இந்த 35 நாட்களாக தொடர்ந்து பள்ளி, கல்லூரிகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள் தொடர்ந்து பெண்களை சந்திக்கக்கூடிய இடங்கள்ல ஒன்றிணைந்து இதுவரைக்கும் 1.5 லட்சம் நோட்டீஸ்களை அச்சடிச்சு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, வழிகேட்டுக்கு எதிராக, காதல் என்ற மாயவலைக்கு எதிராக பிள்ளைகள் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்ளணுங்கிற விஷயத்தை தொடர் பரப்புரையாக செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கு ஜமாஅத்தே இஸ்லாமிக்கு நடத்திய கோவையினுடைய தெற்கு மண்டலத்தினுடைய மாநாடுன்னு தான் சொல்லணும். அவ்வளவு பெண்கள் ஒன்று கூடி இன்னைக்கு இந்த செய்திகளை உள்வாங்கியிருக்காங்க. நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு ஏத்தி வைக்கிறோம், எங்கள் பிள்ளைகளோட பள்ளிக்கூடங்களுக்கு, கல்லூரிகளுக்கு ஏத்தி வைக்கிறோம்னு சொல்லி பெற்றோர்கள் வாக்குறுதி தந்திருக்கிறாங்க. இந்த பணி தொடர்ந்து செய்தால் நிச்சயம் இன்னொரு 10 ஆண்டுகள்ல பாலியல் வன்கொடுமை, வழிகேடு, லவ் அஃபயர், படிக்கிற வயசிலேயே பொள்ளாச்சி பயங்கரங்கள், இந்த விஷயங்கள்ல இருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்னைக்கு பொதுமக்கள் எல்லாரும் வேலை செய்யறாங்களோ இதற்கு எதிராக, அன்றைக்குத்தான் இதற்கு தீர்வே தவிர நம்ம யாரோ வந்து காப்பாத்துவாங்கன்னு நினைச்சா இதற்கு தீர்வு இல்லை என்பதற்கு இந்த தொடர் பரப்புரை ஒரு பெரிய அத்தாட்சியாக நான் பார்க்கிறேன். நீங்களும் நாங்களும் சேர்ந்து இதுக்காக தொடர்ந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கு.